என்னப்பா என்னப்பா, கள ஆய்வு முடியலப்பா, கள ஆய்வு முடியல. அதுக்கு இன்னும் இருங்க. இல்ல கலா கள ஆய்வு முடியல. தயவு செய்து கள ஆய்வு முடியலப்பா, இன்னும் முடியல. இல்ல கள ஆய்வு முடியல. ஒரு பேச்சு தான், அவங்க போறோம். நீட் கள ஆய்வு தொடர்ந்து நடைபெறும். கலா கள ஆய்வு தொடர்ந்து நடைபெறும். அதே மாதிரி இன்னும் முடியல. இல்ல ஏய், கள ஆய்வே முடியல பாருங்க.
தம்பி, எல்லாரும் உட்காருங்க. ஏ உட்காரு
இருக்குன்னா அப்படியே இருக்கு. வாங்க. இல்ல அது பத்திரிகையாளருக்கு
தம்பி, ஏ உட்காரு. ஏ தம்பி உட்காருங்க. ஏ உட்காருங்க, முதல்ல உட்காருப்பா. ஏ உட்காரு தம்பி, உட்காரு, உட்காருங்க.
அப்படியே அமைதியா
நீங்க முதல்ல உட்காருங்க. ஏ தம்பி உட்காருங்க. நீங்க ஏ உட்காருங்க தம்பி. இது ஏ நல்லா நடந்துட்டு இருக்கும்போது நீங்க வாடகை நாளைக்கு உட்காரு தம்பி, உட்காருங்க. நீங்க உட்காருங்க,
இந்த கலாய்வு முடியலப்பா, உட்காருங்க.
நீங்க உட்காரியா, உட்காருப்பா.
அது
ஏ
பேட்டி பேட்டி கொடுத்தோம்னா கலாய்வு
உட்காருப்பா. ஏப்பா நீங்க கேமரா நீங்க போயிருவீங்கன்னு தான் அவங்க இது பண்றாங்க. அவங்க அவங்க பேசுற அவங்க கருத்தை சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் ஏய் உட்கார சொல்லுப்பா அவங்கள.
கலாய்வு முடியலப்பா.
அவர் யார் சொல்றாரு, எந்த கட்சிக்காரன்?
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க,
உட்காருங்க
உட்காருங்க. தொடர்ந்து நடைபெறும். வாங்க.
முதல்ல,
நீங்க
உட்கார சொல்லுப்பா. உட்கார உட்கார சொல்லணும்.
இருங்க, கலாய்வு முடியலைங்க.
உட்கார சொல்லுப்பா. ஏய் உட்கார சொல்லுப்பா. உட்காருப்பா,
முடிஞ்சவங்க பேசுவாங்க. கலாய்வு முடிச்சுட்டு
உட்காருப்பா. இத சும்மா இருங்க. இந்த இல்ல இல்ல தேவையில்லை.
கலா பேசுவோம்.
எங்க கட்சியே இல்லைங்க. இல்ல இல்ல அது அப்புறமே, இல்ல அப்புறமே, இல்ல இல்ல அப்புறம் பேசுங்க.
கலா ஆய்வை பேசி முடிச்சுட்டு பேசுவோம்.
சரி சரி அப்புறம் ஏங்க ஒரு மாதிரி ஆயிரம்ப்பா. இதைத்தான் பெருசா போடுவாங்க. நீங்க உட்காருங்க. என்ன இதை இதைத்தான் பெருசா போட போறாங்க. நீ இவ்வளவு தூரம் சொன்னதே பெருசு இல்ல, இப்ப இதைத்தான் பெருசா போட போறாங்க எல்லா டிவிலையும். இதுல உட்காருங்க தம்பி, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க.
அமைதியா உட்காருங்க,
இருங்க, உட்காருங்க. அப்புறம் என்ன? இரு இரு இரு.
உட்காருங்க, உட்காருங்க.
உட்காரு. ஏ முதல்ல உட்காரு, உட்காருப்பா.
முடிஞ்சுட்டு பேசுவோம்.
ஏ உட்காரு.
வாங்க.
உட்காரு உட்காரு, முதல்ல உட்காரு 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 உட்காரு,
கள ஆய்வை முடிச்சுட்டு பேசுவோம், அது வரைக்கும் பேச முடியாது.
நீ உட்காரு உட்காரு, ஏ உட்காரு.
நான் முடியட்டும், நான் தனியா உட்கார்ந்து பேசி எல்லாரும் கேட்போம்.
கடைசியில கேட்பாங்கப்பா, உட்காருங்க, நீ உட்காரு உட்காருயா. அவங்க கேமராமேன் ஏப்பா நீங்க என்னப்பா இது கொஞ்ச நேரம் இருந்து போயிருக்கலாம்.
எல்லாரும் கள ஆய்வு முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் பேசுவோம், எல்லாத்தையும் கேட்போம்.
உட்காரு சொல்லுங்க, உட்காரு
உள்ள எல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு எல்லாம் தருவான், வாய்ப்பு தர்றோம், பேசுவான். அப்படியே உட்காருங்க, அமைதி தொடர்ந்து நடைபெறுவாங்க.
உட்காருப்பா. என்ன என்ன யார் என்ன கருத்து சொல்றான்னு கேட்கலாம்.
உட்காருங்க
உட்காருங்க, உட்காரியா.
உட்காருங்க. ஏன் ஏன் அவசரப்படுறீங்க?
ஏ உட்காரு, ஏ பிபி ஆரம்பிச்சிருக்க, உட்காரியா, உட்காரு.
உட்காருங்க,
எத்தனை கட்டி போயிட்டு அச்சையில வந்து இது பண்றது. உட்கார சொல்லு, உட்காரு சொல்லு, உட்காரு, உட்காரு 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 உட்காரு, சரி சரி சரி, உட்கார சொல்லு, உட்கார சொல்லுப்பா.
அப்படியே உட்காருங்க, அப்படியே கேட்போம், பேசுவோம்.
கொஞ்சம் எல்லாரும் அமைதியா உட்காரலாம்ப்பா, அமைதியா உட்காரலாம். அப்படியே கண்டினியூ ஆகுது. அவங்க உங்க விஷயத்தை நீங்க அப்புறமேட்டு சொல்லலாம். கண்டிப்பா அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு. தயவு செய்து எல்லாரும் உட்காரலாம்.
கழக நிர்வாகிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கள ஆய்வு தான் முடிந்திருக்கிறதே தவிர கூட்டம் தொடர்ந்து நடக்க இருக்கிறது. யாராவது தலைமைக்கு உங்களுடைய கருத்துக்களை எங்கள் மூலமாக தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்படும். ஏதோ நீங்கள் கூட்டம் முடிந்து விட்டதாக தயவு செய்து கருத வேண்டாம். ஆய்வு முடிந்திருக்கிறது, கூட்டம் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. கூட்டத்திற்கு நம்முடைய கழகத்துடைய பொது துணை பொதுச் செயலர் பேசுவதற்கு முன்பாக யார் கருத்துக்களை சொல்ல விரும்புகிறார்களோ அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். தயவு செய்து அமைதி காருங்கள். அதாவது பொதுவாக இந்த ஈர பேராக்கி பேர பெருமானாக்கி அது மாதிரி ஏதாவது இல்ல செய்தி போட்டுருவாங்க.
அதனால ஒண்ணு இல்லை, எல்லாத்துக்கும் வாய்ப்பு. யார் பேச விரும்புகிறோ, கருத்துக்களை தலைமைக்கு தெரிவிக்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். தயவு செய்து ஏற்கனவே நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் தலைமை உரையிலேயே அவர் சொன்னார், இந்த குற்றம் குறைகளை சொல்லிக் கொண்டிருக்க நல்ல ஆலோசனைகளை வழங்குங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டார். எனவே பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் எழுத்து மூலமாகவும் கொடுக்கலாம், கருத்துக்களை சொல்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். தயவு செய்து அமைதியாக வேண்டும்.
நீ ஆட்டிக்கிட்டே இருக்காத, அங்க பாரு. நீ என்கிட்டே ஆட்டிக்கிட்டு இருப்ப, அங்க பாரு.